Welcome to all in one Nandhini channel. பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இன்றைய நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அயோத்தியில் வந்து ராமர் கோவில் வந்து கும்பாபிஷேகம் வந்து செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே என்ன செய்தால் அவரோட அருளை பெறலாம் அப்படிங்கிறதோ, கும்பாபிஷேக நேரம் நம் வீட்டில் வந்து தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்து இங்கேருந்து அவ்வளோ தூரம் போக முடியாது. வீட்டிலையே இருந்து அவருடைய அருளை நம்ம எப்படி பெறணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன மாதிரி தீபம் ஏற்றணும், எவ்வளோ நேரம் தீபம் ஏற்றணும், அந்த தீபத்தினுடைய தன்மை என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அங்கே நேரடியாக போனதுக்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லைங்க. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அயோத்தியில் ராமர் பிறந்த அந்த பூமியில் ராமருக்காக ஒரு கோவில் கட்டப்பட்டிருக்கு. அந்த கோவில் கும்பாபிஷேகமானது இன்றைய தினம், அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று நடைபெற இருக்கிறது. இது நம்மள பல பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலுமே நாம் எல்லாருமே அயோத்திக்கு போய் அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை பெற முடியாது. நிறைய தொலைக்காட்சியாக இருக்கட்டும், நிறைய வந்து நம்ம வந்து வீடியோஸ்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடி ஒளிபரப்பாக வந்து போடுவாங்க. அந்த வாய்ப்பு கிடைப்பவர்களும் பார்த்து அந்த ராமபிரானின் ஆசீர்வாதத்தை பெறலாங்க. அதோட மட்டும் இல்லாமல் ராமருக்கு கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அந் இன்றைய தினம் ராமபிரானின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற, கும்பாபிஷேகத்தை நேரடியாக பார்த்த பலனை பெற சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றியும், நம்ம வீட்டில் என்ன செய்ய வேணும் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் உங்களால் வந்து வீட்டிலேயே இதை பண்ணலாம். வீட்டை வந்து பெண்கள் வந்து சுத்தமாக வந்து தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு உங்கள் வீட்டில் பெருமாளோட படம் இருந்தாலும் சரி, ராமரின் பட்டாபிஷேக படம் இல்லைன்னா வந்து அனுமனோட திருவுருவ படம் எது இருந்தே சரிங்க, அதை வந்து சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிடுங்க. அந்த சுத்தம் தொடச்சிட்டு அதுக்கு வந்து துளசி இலையால் மாலை வந்து சூட்டுங்க. இல்லை துளசி இலை வாங்கி அந்த படத்துக்கு வையுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த துளசி இலை வந்து மாலை கிடைக்காதவங்க வீட்டில் துளசி செடி இருந்துச்சு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய துளசி செ துளசியை உங்கள் கைகள்னாலே பறித்து ராமருடைய படத்துக்கு வைங்க.
அதே மாதிரி இந்த சின்ன மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, வேற எந்த விளக்கும் வேண்டாம். இந்த மண் அகல் விளக்கில் ஃபஸ்ட்டு வந்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. தீபம் ஏற்றி இந்த தீபத்தை அந்த ஒளியை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. அதாவது திரும்பவும் சொல்லுகிறேன், ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற மந்திர அப் சொல்லுங்க. அப்படி இந்த மந்திரத்தை சொல்ல முடியவில்லை அப்படின்னா நீங்க ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாங்க. இந்த இரண்டு மந்திரத்தை சொன்னாலும் தவறே கிடையாதுங்க. சரி, இந்த தீபம் எப்போ ஏற்றணும், இந்த மந்திரம் எப்போ வந்து சொல்லணும் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து ராமரை வந்து பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. இப்போது இந்த இரண்டு மந்திரத்தை மாற்றி மாற்றி சொன்னாலும் தவறே கிடையாதுங்க. ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம் இப்படி சொன்னாலும் தவறு இல்லை. இதை எத்தனை முறை சொல்லலாம் அப்படின்னா இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை சொல்லலாம். சரிங்க, எனக்கு அந்த உச்சரிப்பு சரியாக வரலையே, நான் வந்து எழுதலாமானா தாராளமாக எழுதலாங்க. எப்படி எழுதலாம் அப்படின்னா ஒரு லாங் சைஸ் வந்து ஷீட் வாங்கிக்கோங்க. Ruled or unruled, ruled or unruled வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை வந்து இதை எழுதுகிற மாதிரி ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறத எழுதுனீங்கன்னா அதை ஒரு இருபத்தி ஏழு முறை, ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னா அதை ஒரு இருபத்தி ஏழு முறை எழுதிட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே கட் பண்ணி மாலையாக வந்து கட்டிடுங்க. இருபத்தி ஏழு முறை தான் வந்து எழுதணும். எழுதி மாலையாக வந்து கட்டிடுங்க. சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து எப்போ எழுதணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் கடைசியில் சொல்லியிருக்கேன். அந்த நேரத்தில் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக அவருடைய அருள் முழுமையாக நூறு சதவீதம் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தீபம் உங்கள் வீட்டில் வந்து எப்போ ஏற்றலாம் அப்படிங்கிறதும் எப்போ வரைக்கும் இந்த தீபம் எரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீபம் வந்து இரவு ஏழு மணி வரை அணியாமல் நீங்கள் வந்து அணையா தீபமாக ஏற்றுறது ரொம்ப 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 சிறப்புங்க. ஒருவேளை என்னால் வந்து அணையா தீபமாக ஒரு நாள் முழுக்க ஏற்ற முடியாதுங்க, எனக்கு அந்த அளவுக்கு எண்ணெய் வாங்குறதுக்கோ நெய் வாங்குறதுக்கோ என்னால் வந்து முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு மணி நேரம், சரிங்களா, ஒரு மணி நேரம் மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீபத்தை ஏற்றி அதுக்கப்புறம் வந்து குளிர வைக்கலாம், தவறே கிடையாது. சரி, இந்த ஒரு மணி நேரம் வந்து எதால் தீபம் ஏற்றணும்? நம்ம வந்து எண்ணெயில் ஏற்றணுமா, நெய்யில் ஏற்றணுமா? எண்ணெயில் ஏற்றணும்னா என்ன மாதிரியான எண்ணெயில் ஏற்றலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இது வந்து சுத்தமான பசும் நெய்யில் வந்து தீபம் ஏற்றுறது நல்லதுங்க. ஒருவேளை என்னால் வந்து நாள் முழுக்க எரிய வைக்க நெய் வந்து என்னால் வாங்க முடியாது அப்படின்றவங்க நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நெய் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றி தீபத்தை ஏற்றிடுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து நல்லெண்ணெயை வந்து ஊற்றி அந்த தீபத்தை நாள் முழுக்க ஏற்றி எரிய வைக்கலாம். நான் ஒர்க் போகிறேங்க, என்னால் வந்து முடியாதே அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒர்க்கு முடித்து வந்துட்டு கூட நீங்கள் வந்து இது பண்ணலாம். இல்லை வீட்டில் வேறு யாராவது இருந்தால் ஒரு மணி நேரம் ஏற்றலாம் அப்படிங்கிறதுல தவறு கிடையாதுங்க. இதே வந்து உங்களுக்கு இந்த கும்பாபிஷேகம் நடக்கும் சமயத்தில் உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து இதை வந்து பண்ணலாம். இதுக்கான நேரம் என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் அந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய நேரத்தில் தீபத்தோட ஒளி சுடர் அந்த ராமபிரான் படத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஏற்றும்போது அவருடைய இந்த தீபச்சுடரின் மூலமாக அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அந்த நேரம் என்ன அப்படின்னா இன்று பன்னெண்டு இருபது பன்னெண்டு இரு ம இருபது மணி அளவில் தான் இந்த கும்பாபிஷேகம் வந்து நடைபெற போகுதுங்க. இந்த கும்பாபிஷேகம் நடக்க போகிற சமயத்தில் நீங்கள் வந்து இல்லைங்க என்னால் அந்த நேரத்தில் வீட்டில் இருந்து தீபம் ஏற்ற முடியாது அப்படின்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஸ்ரீ ராம ஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை மனசால உச்சரிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே ஸ்ரீ ராம ஜெயம் அப்படிங்கக்கூடிய மந்திரத்தை கமெண்ட்ல பண்ணுங்க. அவருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். நம்ம ஒரு முறை சொன்னால் கூட அதனுடைய பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை நம் மனதுக்குள்ள சொல்லிக்கொண்டே இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அயோத்திக்கு சென்று ராமரை தரிசனம் செய்யவில்லை அப்படிங்க இருந்தாலும் சரி, அந்த ராமபிரானோட பரிபூரண ஆசையை நம்மால பெற முடியுங்க. பூஜை அறையில ஏற்ற வேண்டிய விளக்க சரியாக ராமபிரானுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய அந்த நேரத்துல ஏற்றுக்கொள்ளலாம், தவறு கிடையாது. இருந்தா உங்களால முடிஞ்சுது அப்படின்னா அதை நீங்க இரவு வரை வந்து தொடர்ந்து எரிய விட்டு ஏழு மணி அளவில் அதை வந்து குளிர வைக்கலாம்.
அதே மாதிரி என்னால் வந்து கண்டிப்பாக ஒரு மணி நேரம் கூட இந்த தீபத்தை ஏற்ற முடியாதுங்க அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலான்னா, மனதார வந்து ஸ்ரீராம மந்திரத்தை வந்து சொல்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை மனதால் நீங்கள் வந்து உச்சரிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா ராமருடைய நினைப்பது, அவரை நினைப்பதே நமக்கு கோடி புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதனால கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்க உங்கள் மூலிமா இதனுடைய புண்ணியத்தை அடையும் போது அந்த புண்ணியம் உங்களை வந்தும் சேரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. நன்றி.